வணக்கம். எனக்கு மே 31ஆம் தேதி இளைய தலைமுறைகள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாள், உலக புகையிலை ஒழிப்பு தினம். இந்த புகையிலையோட தாக்கத்தை பத்தி நம்ம தமிழ்லயே இருக்கு. திருவள்ளுவர் திருக்குறளை சொல்றாங்க, ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக்களி. அதாவது ஒருத்தர் தனக்கு தானே தீமை செய்து கொண்டா அவங்க முகத்தை அவங்க அம்மா கூட பார்க்க மாட்டாங்களாம். அப்ப சான்றோர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்க தனக்கு தானே செய்து கொள்ளும் தீமைனா போதை பொருட்களை தான் சொல்றாங்க. இதுல திருவள்ளுவர் மறைமுகமா இன்னொன்னு சொல்றாங்க, அவங்க அம்மாவே பார்க்க மாட்டாங்கன்னா இது மூலமா அவங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய பழிச்சொல் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த புகையிலை பழக்கத்தை நம்ம வந்து நிறுத்தணும். இப்ப உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்கன்னா, 2030க்குள்ள புகையிலையை ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இதை ஒழிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? முதல்ல நம்ம புகையிலை பிடிக்க கூடாது. நம்ம நண்பர்கள் யாராவது புகையிலை பிடிச்சா அவங்களே நம்ம மீட்டு கொண்டு வரணும். அதே மாதிரி பெரியவர்கள், அப்பா இவங்கெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு முன்னாடி புகையிலை பிடிக்கக்கூடாது. அப்புறம் 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு புகையிலை விற்கக்கூடாது. நம்ம நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும், நிறைய ஆன்றோர்களோட உரையை வந்து கேட்கணும். அப்பதான் எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சு நம்ம அற வழியில போக முடியும். உலக சுகாதார மையம் ஆசைப்பட்ட மாதிரி 2030க்குள்ள புகையிலையை ஒழிப்போம், கை கொடுப்போம் வாரி. நன்றி.